திராவிட கட்சிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ரொம்ப சூட்சமாக வக்கிரமாக, அதாவது ஒரு பெரிய இது பண்ணி சூழ்ச்சி பண்ணி அந்த திராவிட கட்சின்ட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த திராவிட கட்சியில் வந்து தமிழுக்கு வந்து சம்மந்தமே கிடையாது. தமிழுக்கு அந்த கட்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. அதாவது அந்த திராவிட கட்சி என்றாலே வந்து தெலுங்கு.
அப்போ மு க ஸ்டாலின் வந்து இப்போ இருக்கிற முதலமைச்சர் வந்து தெலுங்குன்னு சொல்றீங்க.
மு க ஸ்டாலின் தெலுங்குன்ட்டு நான் இப்போ சொல்ல வரல. கலைஞர் கருணாநிதி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்மார்க் தெலுங்கர் அப்படின்னும் போது அவருக்கு இவர் பிள்ளை என்று சொன்னாக்கா அப்போ அவர் தெலுங்கர் தான், நீங்கள் புரிஞ்சுக்கணும். அக்மார்க் ஹண்ட்ரட் பர்சன்ட் கருணாநிதி தட்சிணாமூர்த்தி என்கின்ற கருணாநிதி அவர்கள் வந்து தெலுங்கர், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்குமே தெரியும். இதே வந்து அந்த ஆந்திராவில் வந்து அவருடைய சுயசரிதை வந்து சொல்லி நம்ம தெலுங்குக்காரர் வந்து தமிழ்நாட்டில் பாரு இத்தனை தடவை முதலமைச்சராக வந்திருக்காரு அப்படின்னு அங்கே தமிழ் ஆந்திராவில் வந்து ஊடகத்தில் வந்து பெருமையாக அதை பேசுகிறாங்க. அப்படி அவர் வந்து தெலுங்கருன்ட்டு எல்லாமே தெரியும். நீங்கள் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு பாருங்கள், அந்த லிஸ்ட்டில் வரும் தமிழ்நாட்டை வந்து யார் யார் ஆண்டார்கள் அப்படின்ட்டு. அதில் பார்த்தாக்கா ஒரே ஒரு பச்சை தமிழன், ஒரே ஒரு பச்சை தமிழன் காமராஜர். அந்த காமராஜன், கக்கன், ஜீவா அந்த ஒரு டீம் இருந்துல, அந்த டீம் வந்து அப்படிப்பட்ட ஒரு எளிமைக்கு ஒரு இதாக இருந்தாங்க. அந்த காமராஜருக்கு பிறகு ஒரு தமிழனும் வரல. நீங்கள் சொல்லலாம், ஏன் ராஜாஜி வந்தார்? ராஜாஜி யாருப்பா? நம்ம இந்தியர், அவர் ஆரியர். அவங்க என்னைக்கு சொன்னாங்க அவங்க நான் வந்து தமிழன்னு சொல்லி? நாங்கள் ஆரியர்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாம் என்ன சொல்லுவோம், உங்கள் மொழி தாய்மொழின்னாப்பா? எங்கள் தாய்மொழி தமிழ், செம்மொழி. உங்கள் மொழி? எங்கள் மொழி சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் ஆரியருக்கு த இந்தியாவில் என்ன வேலை? அப்போ அவர் ராஜாஜி தமிழர் கிடையாது. அவர் வந்தார், அவர் குலத்தொழில இது பண்ணாங்க. ஆனால் இவங்க திராவிட கட்சிகள் வந்து குலத்தொழில உருவாக்கிட்டாக்க நம்ம வந்து பின்தங்கியதாக இருக்கணும்ட்டு அவங்க வந்து ஒரு கரெக்டாக கொண்டு வந்து அண்ணா வந்து அதை உருவாக்கி விட்டார். அண்ணாவும் தெலுங்கர் தான், முதலியார். அப்புறம் பக்தவச்சலம், இப்படி நிறைய கலைஞர் கூட இருக்கிறவங்க ஆற்காடு வீராசாமியிலிருந்து க அன்பழகன்லேருந்து எல்லாருமே அந்த டீமே பூரா தெலுங்கர்கள் தான். அவங்க பாருங்க எவ்வளவு ஒரு மக்களை வந்து ஒரு இளிச்சவாயனா படிப்பறி இல்லாதவனா நினச்சிக்கிட்டு அவங்க எவ்வளவு தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்க பாருங்க. அவங்க கூட இருக்கிற அத்தனை தெலுங்கர்களையும் அவங்களுடைய அமைச்சர் பதவியில் வச்சிருக்கிறாங்க. இப்போ கூட இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. இப்போ இந்த எம்பி எலெக்ஷனில் வந்து நாற்பது பேர், நாற்பது இருக்குது இல்லையா, நாற்பதில் முப்பத்தி எட்டு இருக்குது அவங்களுடைய அண்டரில் இருக்குது. அந்த முப்பத்தி எட்டு எம்பிங்களை நீங்கள் பார்த்தாக்கா பாவம் தமிழ் தாய் அழுவுது. என்னோட அம்மா இருக்காங்க இல்லையா, தமிழ் தாய் வந்து என்ன சொல்கிறதுனாக்கா அழுவுது. வெளியும் சொல்ல முடியாமல் உள்ளரையும் வைக்க முடியாமல் அழுவுது என் தமிழ் தாய். என்ன சொல்லுது? டேய் எத்தனை காலம் தாண்டா நான் வந்து அடுத்து புள்ளிக்கே நான் வந்து அம்மாவாக இருக்க முடியும். நான் பெற்று போட்டிருக்கிற பிள்ளைங்களுக்கு நாற்பது தொகுதி இருக்குது, நாற்பது என் பிள்ளைங்க இருக்குது. நீங்கள் யாராவது ஒரு நாற்பது பிள்ளைங்கள யாராவது வந்து ஒரு பாதிக்கு பாதியாச்சுன்னா, நாற்பதில் வந்து ஒரு பாதிக்கு பாதியாச்சுன்னா என் பிள்ளைங்க எனக்கு வந்து பக்கத்தில் இருந்தால் கூட எனக்கு போதும் அப்படின்ட்டு அப்படி அழுவுற மாரி முப்பத்தி எட்டு தொகுதியிலையும் வந்து முக்கால்வாசி வந்து தெலுங்கர்கள் தான்.
இல்லை, இப்போ கூட பார்த்தீங்கன்னா தமிழ் தே தமிழ்நாட்டில் வந்து தெலுங்கு தேசம் கட்சின்னு ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் என்ன சொல்றாருன்னா, தமிழர்கள் மைனாரிட்டி, நாங்கள் தான் மெஜாரிட்டின்னு சொல்றாரு.
இது இன்னும் ஒரு பத்து வருஷம் போனாக்கா நாம் வந்து தமிழர்கள் வந்து தெலுங்கர்கள்கிட்ட ஐயா சாமி பிச்சை போடுங்க சாமி, எங்களுக்கு ஏதாவது ஒரு ஒதுங்கிறதுக்கு இடம் கொடுங்க சாமி. அப்போ அவங்க வந்துருந்தாங்க இல்லையா, நம்ம இந்த மன்னர்கள் அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து போர் இது பண்ணும்போது இவங்கெல்லாம் வந்து லாரி லாரியாக வந்து அங்கேருந்து கொண்டு வந்து குவிச்சு எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க தெலுங்கர்கள் எல்லாத்தையும். அப்போ உள்ள நம்ம வீர தீர நம்ம மன்னர்கள்லாம் எல்லாத்தையும் வந்து சூழ்ச்சி மூலம்தான், வீரத்தின் மூலமாகலாம் வந்து நம்ம நம்ம சேரன், பாண்டிய, சோழன், கரிகாலன் இப்படி யாரையும் வந்து நம்ம வீரத்தின் மூலமாக வந்து எந்த தெலுங்கரன்ட்டு இல்லை, எந்த ஒரு கொம்பனாலும் வந்து தமிழனை வந்து வீரத்தமிழனை வந்து கொல்ல முடியாது, விழ வைக்க முடியாது. இவங்க சூழ்ச்சி மூலமாகத்தான். சாணக்கியன்னு சொல்கிறாங்க இல்லையா, கலைஞரை வந்து என்ன சொல்கிறாங்க, சாணக்கியன்னு சொல்கிறாங்க. சாணக்கியனாக்கா என்ன அர்த்தம்? அவன் சாணக்கியன்ற வந்து கத்தி வச்சு துப்பாக்கி வச்சு பீரங்கி வச்சு வந்து கொல்ல மாட்டான், அவன் மூளையை வச்சு தான் செய்வான். அவன் கூட ஒருத்தன் இருப்பான் தமிழன் கூட. இப்போ நான் ராஜேந்திர ராஜன் சோழன் வச்சுங்க, நான் வந்து பாண்டியன்னு வச்சுங்க, இல்லாட்டி கரிகாலன் வச்சுங்க. அவன் என்ன செய்வான்னாக்கா உடனே போயிட்டு இவனை அழிக்கிறதுக்கு படையை திரட்டணும் அப்படின்ட்டு அவன் யோசனை பண்ணவே மாட்டான். மற்றவன் யோசனை பண்ணுவான். ஆனால் தெலுங்கர் அந்த சொல்கிற அந்த இவர்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா, நீ படையே வந்து நீ வந்து எதிர்பார்க்காத அவனை கொல்றதுக்கு. அவன் பக்கத்தில் ஒருத்தன் இருப்பான், அவன் பக்கத்தில் ராஜாவுக்கு பக்கத்தில் மந்திரின்னு ஒருத்தன் இருப்பான். அவனும் தமிழன் தான். அவனுக்கு தமிழ் விரோதிலாம் கிடையாது. அவனுக்குன்னு ஏதாவது ஒரு பொண்ணு ஆசை, பெண் ஆசை, மண் ஆசை ஏதாவது ஒன்று காட்டு, அவனே வந்து கூட்டி கொடுப்பான், காட்டி கொடுப்பான், துரோகம் செஞ்சிருவான். அது வந்து கரெக்டாக வந்து இவங்க அப்போலிருந்து இன்ன வரைக்கும் வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதுதான் பெரிய கஷ்டம். அதாவது நாம் வந்து அந்த காலத்தில் வந்து ஜாஸ்தி படிப்பு இல்லை மக்களுக்கு, பாமர மக்களுக்கு. அந்த காலத்தில் வந்து எல்லாருமே வந்து இப்போ ஏதாவது ஒரு போர் வந்தாக்கா அந்த போர் அந்த அதில் போர் வந்துட்டாலே வந்து அது வந்து அரசாங்க வேலை அப்படி மாரி இப்போ இருந்தாங்க. போர் வந்துட்டாக்கா இவங்களுக்கு போயிட்டு அங்கே போகணும், அந்த குதிரைகள், அந்த வாள், அந்த வீச்சருவாள் இதெல்லாம் வந்து சுத்தப்படுத்தணும், அது பண்ணணும், இது பண்ணணும். அதிலிருந்து தான் அந்த படை, ஒரு படைன்னு சொன்னாக்கா அந்த படையில் இருக்கிற அந்த குதிரை, அந்த அந்த போர், அந்த இதுக்குண்டான சாமானங்கள்லாம் வந்து அதெல்லாம் சுத்தம் பண்ணி அதை தயார் பண்ணுறது. அதில் தான் அந்த படைன்னு சொல்லும் போது அந்த படையாச்சி அதில் இருந்து அந்த இதெல்லாம் ஒவ்வொரு ஜாதி அப்படி இப்படி வருது. அப்போ அந்த வேலைகள் நடக்கும் போதே இப்படி ஒரு சூழ்ச்சி நடந்து இப்படியா வந்து மாறி போயிடுச்சு.
அந்த தெலுங்கர்னு சொல்லும்போது, தெலுங்கர்னாக்கா நான் வந்து இப்போ பர்சனலாக இப்போ இருக்கிற வந்து தெலுங்கர்களை வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்போ நான் வந்து இந்த நாட்டுக்கு நான் தலைவன், மகாராஷ்டிரான்னு வச்சுங்களேன், மகாராஷ்டிராவுக்கு நான் வந்து த தலைவன், நான் வந்து தெ தமிழன், ஓகேவா? நான் தமிழன், இந்த மகாராஷ்டிராவுக்கு நான் வந்து முதல்வன். நான் ஒருத்தன் வந்து குஜராத்தை பறிக்கணும், மத்திய பிரதேச மற்ற மாநிலங்களை வந்து நான் பறித்து இது பண்ணணும், போர் பிடிச்சி அந்த நாட்டை நான் ஆளணும் நான் நினைக்கிறேன்னாக்கா, நான் அது தமிழன். அதுக்காக வந்து நான் தவறானவனாக இருக்கலாம், அதாவது பேராசை பிடிச்சவனாக இருக்கலாம், அந்த மக்களை வந்து கொன்று அந்த போரில் வென்று அவங்கள வந்து எனக்கு அடிமையாக வச்சுக்கலாம். ஆனால் அந்த மொழின்னு சொல்கிறோம் இல்லையா, தெலுங்கருன்ட்டு, தெலுங்கர்களை வந்து நம்ம குற்றம் சொல்லக்கூடாது. தெலுங்கர்கள் வேற, தெலுங்கர்கள் வேற, அவங்களை ஆளுகின்ற அதற்குன்னு ஒரு சங்கம் வைத்து அது தலைவராக இருக்கிறவங்க அவங்க தான் உசுப்பேத்துவானுங்க.